அவரது அறிவிப்பு சீனாவின் பண்டையா துமாராவது ஏற்க ஏற்க வைத்தார் பாய் மாலை பண்டையா ஏற்க ஏற்க வைத்தார் பாய் மாலை பண்டையா ஏற்க மாலை பண்டையா இமாம் தந்த பாகம் விஜய் தரணி விஞ்ஞையா கொங்கா அது காரியை வைத்து மாலை रंगनी ंगनी नीमे रंग नचा तुझे कारमाची च रे नामा ची जा पिटा बाई मज पंडली चाई एक बिटा बाई माज पंडली चाई